நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படுது. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷன் ராசியின் பதினொன்றாம் இடமான கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்ல நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதுக்கு முன்னாடி கும்பராசியோட சில குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தனக்கென்று ஒரு பாதை அமைத்து தன்னை நிலைநிறுத்த வேண்டும் என்ற செயல்பாடுகளில் அதிவேகமாக தன்னை உட்படுத்தி கஷ்டப்படுத்தி மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரே நபர்கள் கும்பராசினியர்கள். அதாவது கும்பராசியில வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல நம்மளுடைய கும்பராசினியர்களில் சதய நட்சத்திரக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் கூட இருக்கலாம், அவங்க கூட ஒரு நூறு பேர் கூட இருக்கலாம், அல்லது பத்து பேர் கூட இருக்கலாம். ஆனால் அதில் அவங்க தனித்திறமையை வெளிக்காட்டணுங்கிறக்காண்டி முதன்மையான நபர்களாக இருக்க வேண்டும், தன்னை மற்றவர்கள் கவனிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தனித்திறமையை வெளிக்காட்டி கொண்டுட்டே இருப்பாங்க. அது இறக்க கோணத்துலேயும் சரி, மற்றவங்க மேலே பாசம் வைக்கிறதுலையும் சரி, ஒரு வேகமாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதும் சரி, இவர் மட்டும் கரெக்டாக செய்கிறாரியா, பர்ஃபெக்டாக செய்கிறாயா அப்படின்னு நம்ம அவரை பாராட்டணுங்கிறக்காண்டி தன்னை தானே வருத்தி அதை செயல்படுத்துறதுல மிகப்பெரிய வல்லமை படித்தவர்கள் தான் சதய நட்சத்திரக்காரர்கள். அதே போல் மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, அந்த கஷ்டப்படுத்தி தான் நம்ம முன்னேறணுங்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இது வந்து கும்பராசிக்கே இயல்பான குணம். ஏன்னா கும்பம் அப்படின்னால என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் உள்ள கலசத்தை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவோம். அத்தனை தெய்வங்களை நம்ம கும்பிட்டு வந்த பிறகு நம்ம கோவில் கலசத்தை பார்க்கலன்னா நம்ம கும்பிட்டத்துடைய பலன் அந்த அளவுக்கு ஒரு பிரதிபலிக்காது. அதே மாதிரி தான் நம்ம அத்தனை பேர் நம்ம கூட வந்தாலும் கும்பராசிக்காரங்க மேலே நம்ம ஒரு கவனம் செலுத்தினோம்னா, அவங்க மேலே அக்கறை செலுத்தினோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மை கொண்ட மேன்மையான குணம் கொண்ட கும்பராசினியர்களுக்கு இந்த மாத பலன்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் கொடுக்க போகின்றது. எந்த விஷயத்துலேருந்து லாபம் கிடைக்கும்னு நீங்கள் நினச்சிக்கிருந்தீங்களோ அந்த லாபம் கிடைக்காமே இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த லாபம் இப்போ கிடைக்கும். நீங்கள் தொழிலில் ஒரு அமௌண்ட்டு போட்டு முயற்சி எடுத்து கட்டாயமாக நம்ம லாபத்தை கிடச்சிரும், நம்ம கண்டிப்பாக முயற்சி எடுப்போம்னு சொல்லி கடின காலமாக நீங்கள் முயற்சி எடுத்த விஷயங்களில் இந்த காலகட்டங்கள் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகின்றன. நீண்ட ஆயுள் பலம், அதாவது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கெல்லாம் ஒரு முடிவே வராதா அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா அந்த நிலையிலிருந்து மாறி நீண்ட ஆயுள் பலம் கிடைக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தை பாக்கியம், கல்யாணம் முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி எங்களை கேள்வி மேலே கேட்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நமது கும்பராசி நேயர்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன். குரு வக்கர பயிற்சிலையும் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா குரு வக்கர பயிற்சி வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாய் அமர்ந்திருந்தால் இந்த கோச்சார ரீதியான கிரகங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து குழந்தை பாக்கியத்துக்குரிய தன்மையை உங்களுக்கு நூறு சதவீதம் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் வெளிநாடு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், வெளிநாடு போக முடியவில்லை, அதற்கான முயற்சியில் சிறு சிறு தடைகள் இருக்குன்னாலும் அந்த தடைகள் விலகி உங்களுடைய வெளிநாடு பயணம் இனிமையாக இருக்கக்கூடிய தன்மையில் செயல்பட போகுது. மார்க்கெட்டிங் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அல்லது மார்க்கெட்டிங் தொழில் சொந்தமாக செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபங்களும் கிடைப்பதற்கான தன்மைகள் உண்டு. மெடிக்கல் துறை பயணிக்கும் நமது அன்பர்களுக்கு, கும்பராசி அன்பர்களுக்கு மெடிக்கல் துறையில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான ஒரு சிறப்பான தன்மைகளை கிரக நிலைகள் ஏற்படுத்துகின்றன. உடலில் உள்ள சிறு சிறு பாதிப்புகள் ஏதேனும் இருக்குன்னா அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா புகழ் கிடைக்கும், உங்களுடைய அந்தஸ்து உயர்வதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமான சூழ்நிலைகளை கிரக நிலைகள் ஏற்படுத்தி தருகின்றன. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, யாராச்சும் வட்டி தொழில் பண்ணுறீங்கன்னா அவங்க கட்டாயமாக கவனமாக இருக்கணும். உங்களுடைய நேர்மையான தொழிலில் ஏதேனும் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகமான வட்டி வாங்கிங்க, ஒரு கூட்டு வட்டி போடுறீங்கன்னா கட்டாயமாக இந்த மாத காலங்களில் நீங்கள் செய்கிற தவறை அரசாங்கத்துக்கு தெரிய வைத்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடுவார்கள். ஸோ முடிஞ்ச அளவு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மனிதனை உறிஞ்சும் கூட்டு வட்டிங்கிறது குடும்பத்தை நிலையான தன்மையில் கொண்டு போகாது. நீங்கள் கந்து வட்டி வாங்கலாம், கூட்டு வட்டி வாங்கலாம், அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிச்சு பெரிய பெரிய வீடு கட்டலாம். ஆனால் அது உங்களுடைய சன்னதிக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கோம். அந்த கூட்டு வட்டி வாங்கினவங்க, அதிக வட்டி வாங்கினவங்க குடும்பத்தில் பாருங்கள், குடும்ப வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை சந்திப்பாங்கங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கு ஏற்ற பரிகாரங்கள் நிறையா இருக்குது. அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு நீங்கள் நேர்மையான முறையிலேருந்து பயணிக்க விரும்புனா கட்டாயமாக அதற்கான பரிகாரங்களை தாராளமாக சொல்ல முடியும். அதுக்காண்டி நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், நான் கூட்டு வட்டி வாங்கியிருக்கேன், ஒரு அதிகமான வட்டி வாங்கி மற்றவங்க மக்களோட பணத்தை வந்து உரிகிறேன்னா பரிகாரம் செஞ்சாலும் சரி, உருண்டு உருண்டு கும்பிட்டாலும் சரி பலிக்காது என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுடைய குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடவே கூடாது. அதுவும் கும்பராசிக்காரங்க எப்பவுமே தலையிடக்கூடாது. உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பஸ்தானம், உங்களுடைய குடும்ப முன்னேற்றக்காலத்துக்கு மட்டும் நீங்கள் தலையிட வேண்டும். மற்றவர்கள் குடும்ப விஷயங்களை தலையிடவே கூடாது. நீர்நிலைகளில் குளிக்க போகும்போது அல்லது நீர்நிலையங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செல்லும்போது கொஞ்சம் கவனத்தை மேற்கொள்வது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு என்பதை குறிப்பிடுகிறேன்.
இந்த மாதம் நீங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த மாதம் முடிவு வரையும் தினமும் காலை எழுந்தவுடன் விநாயகரை சந்தித்து விநாயகரை மனதார கும்பிட்டுட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை விநாயகருக்கு அருகம்புல் மாலை வாங்கி போட்டுட்டு நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு ஒரு முறை அல்லது ஐந்து முறை நீங்கள் சுற்றி கும்பிடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுகின்ற தடைகள் விலகி வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகளை விநாயகர் பெருமாள் உங்களுக்கு முழுவதுமாக தருவார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா. நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயமாக வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். மேலும் நேயர்களே, இன்னொரு முக்கிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாருக்காவது ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு ஜூம் மீட்டிங்குரிய விவரங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் மற்றும் உங்களுடைய உடன் இருப்பவர்களின் ஜாதகத்தை உங்களால் கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றத்தை அமைத்துக்கொள்ள முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ விருப்பப்படும் நபர்கள் கீழே உள்ள டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.